Hello friends, welcome to my channel. நமக்கு இந்த சட்னி இருந்துச்சுன்னா பத்து இட்லி இருந்தாலும் பத்தாது. அவ்வளோ சூப்பராக டேஸ்டியான சட்னி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த சாஃப்டான இட்லி வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த சாஃப்டான இட்லி ரெசிபியும் போடுறேன். ரொம்ப டேஸ்டியான இந்த கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பற்றி நம்ம குயிக்காக இப்போ பார்த்துடலாம். பதினஞ்சு வரமிளகாய் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துறோம் சேர்த்துக்கிறோம். இது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு கோழி குண்டு அளவு புளி சேர்த்துக்கிறோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி இதில் சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கிறோம். இதுக்கு தாளிப்பெல்லாம் வேணாம், தாளிப்பு இல்லாமல் தான் சாப்பிட்ணும். ஆனால் இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இதில் நிறைய நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நமக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக தெரியும், ஆனால் பயங்கர டேஸ்டியாக இருக்கும்.
கடைக்கு உங்க விட பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பரான கார சட்னி நமக்கு ஒரு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செம செம டேஸ்டியான கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடாக இட்லி வச்சுட்டு இந்த சட்னியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. Thank you.